பரிசுக்கு என்னைய கேளுங்க என்னன்னு.
நீங்க தான் வேற லெவல்ல வந்திருக்கீங்க, வாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க மேடம், நான் என்ன
பொங்கலை பத்தி இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பேன். கரெக்டான பதில் சொன்னீங்கன்னா பரிசு உண்டு, இல்ல அப்படின்னாலும் பரிசு கொடுப்போம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சரிங்களா? அரிசிக்கு இன்னொரு பேர் என்ன?
அரிசிக்கு இன்னொரு பேர் என்னன்னா அரிசி. அரிசி தான். அப்புறம் இன்னொரு பேர் என்ன அதுக்கு இருக்கு சொல்லுங்க. அரிசி இல்ல அரிசி அரிசி சி அப்படின்னு தானே வருது. அப்புறம் என்ன அதுல என்ன இருக்கு பேரு? அரிசி வேற இல்லைன்னா
இப்படி பதில் சொன்னதுக்கே உங்களுக்கு பரிசு.
சரிம்மா சரிம்மா சரி, எடுப்பா எடுப்பா, நச்சுன்னு எடுப்பா. இங்க பாருங்க, எடுங்க. சரிம்மா, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
வரவா வரவாப்பா.
பச்சை அரிசிக்கும் புழுங்கல் அரிசிக்கும் என்னக்கா வித்தியாசம்?
பச்சையா இருந்தா பச்சை அரிசி, சமைக்கிறதுக்கு புழுங்கரிசி.
அவ்வளவுதானா? ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேக்குறேன்.
பச்சரிசின்னா வெள்ளையாக இருக்கும். அதுனா கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும்.
ஒரு மாதிரினா?
கொஞ்சம் அழுக்காக இருக்கும், கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும்.
ஹலோ எவ்ரிவன், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாரதி. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, pongal வருது இல்லையா? ஸோ பொங்கலை முன்னிட்டு ஒரு செலிப்ரேஷன் வீடியோ தான் பார்க்க போறோம். லாஸ்ட் இயரா நம்ம சேனலை பார்த்தவங்களுக்கு தெரியும், pongal ரிலேட்டடா கரும்போட மற்ற பெயர்கள் என்ன, மஞ்சுரட்டனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகள் கேட்டு நம்ம கரும்பு வந்து பரிசா கொடுத்தோம். ஸோ அதே மாதிரி இந்த இயர் பொங்கலுக்காக 1 கிலோ வெல்லம், 1 கிலோ வந்து பச்சரிசி, அதுக்கப்புறம் பொங்கலுக்கு தேவையான முந்திரி பருப்பு, இந்த மாதிரியான பொருட்கள் உள்ளடக்கிய ஒரு பை வந்து நம்ம கொடுக்க போறோம். ஓகேங்களா? ஸோ கரெக்டா ஆன்சர் சொல்றவங்களுக்கு அந்த பை, ஆன்சர் தெரியாம இருக்கவங்களும் வந்து ஏமாந்து போக கூடாது இல்லையா? அதனால அவங்களுக்கும் வந்து அந்த பேக் நம்ம கொடுக்க போறோம். ஸோ மக்கள் வந்து என்ன மாதிரியான ஆன்சர் சொல்றாங்க, என்னென்ன கேள்விகள் நம்ம கேட்க போறோம், அவங்களுக்குலாம் அதுக்கான ஆன்சர் தெரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோல பார்க்கலாம் வாங்க.
ஸோ இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் மேலே சிவபுரி எங்க ஊர்ல உள்ள கணேசர் கலை அறிவியல் கல்லூரி. இந்த காலேஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா பல நூற்றாண்டு பழமையும் பெருமையும் வாய்ந்தது. இந்த காலேஜ்ல தான் நான் படிச்சேன். இப்போ நம்ம இந்த ஸ்பாட்ல தான் வீடியோ எடுக்க போறோம்.
அம்மா வணக்கம்மா.
சொல்லுப்பா. நல்லா இருக்கு.
பொங்கலை முன்னிட்டு நாங்க kiramathu veadikkai அப்படின்ற சேனல்ல இருந்து ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று கொண்டாடுறோம்.
ம்.
சரிங்களா? என்ன அப்படின்னா, ரோட்ல போறவங்களை கூப்பிட்டு pongal ரிலேட்டடா சில கேள்விகள் கேட்போம்.
சரி. ம்.
நீங்க அதுக்கு சரியான பதில் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு வெல்லம், அது பொங்கலுக்கு தேவையான சாமான்கள், பச்சரிசி, இதெல்லாம் உள்ளடக்குனா ஒரு பை ஒன்று கொடுப்போம்.
சரி.
முதல்ல வந்து இப்ப நான் என்ன கேட்க போறேன் அப்படின்னா, கணேசர் காலேஜ், அந்த காலேஜ் முன்னாடி இருந்து கேட்கறதுனால படிப்பு ரிலேட்டடா நான் ஒரு கொஸ்டின் கேட்கறேன்.
ம்.
அரிச்சுவடி அப்படின்னா என்னம்மா?
அந்த நாளையில பேனா, பென்சில் கிடையாது. அரிசியில வச்சு எழுதுறது. அத அரிசியில வச்சு ஆனான்னு எழுதி குடுத்ததுனால, அரிசிக்கு அரின்னு பேரு. அதனால அரிச்சுவடின்னு வந்தது.
கரெக்டா ஆன்சர் சொல்லிட்டீங்க. அம்மா சொன்னது கரெக்டான ஆன்சர் தான். பேனா பென்சில்லாம் கண்டுபிடிக்கிற காலத்துக்கு முன்னாடி அரிசியில தான் வந்து பாடம் சொல்லி கொடுப்பாங்க. அப்ப அரிசியில வந்து ஆனா அப்படின்னு எழுதும் போது அரிசிக்கு இன்னொரு பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அரின்னு சொல்லுவாங்க. அதனால அரிச்சுவடி அப்படின்னு பேர் வந்துச்சு. ஸோ அம்மாவுக்கு வந்து நம்ம pongal பரிசு கொடுத்துடலாம். பாப்பா கொடுங்க.
pongal வாழ்த்துக்கள்மா.
ரொம்ப நன்றி பாப்பா.
pongal வாழ்த்துக்கள் சொல்லு.
pongal வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிப்பா.
சோ இப்போ வந்து உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, பொங்கலுக்கு இன்னொரு பேர் என்னம்மா? pongal அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கான இன்னொரு பெயர் என்ன?
pongal தமிழரோட திருநாள். ம். pongal இல்ல.
கொஞ்சம் சத்தமா பேசுங்க. வேற இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க?
தமிழரோட
இன்னொன்னு இருக்கு.
தமிழர் திருநாள் ஓகே, அதுக்கு இன்னொரு ஒரு கரெக்டான பேர் சொல்லுவாங்க இல்லையா?
ஆ. தைப்பொங்கல் அதையா?
தை pongal இல்ல.
தைப்பொங்கல் தமிழர் திருநாள் pongal.
கரெக்டா ஓரளவு கரெக்டா சொல்லிட்டீங்க. என்ன அப்படின்னா உழவர் திருநாள்.
உழவர் திருநாள் அப்புறம் தான் வரும்.
இல்ல, pongal அப்படின்னாலே உழவர் திருநாள் தான்.
முதல்ல pongal. pongal 3வது நாள் தானே உழவர் தினம். உழவர் தினம் 3வது நாள் தான் வரும்.
pongal அப்படின்னாலே உழவர் திருநாள் தான்.
அப்புறம் மாட்டு pongal. சரி சொல்லுங்க.
சரிங்களா? சரி, உங்களுக்கான பரிசு வாங்கிக்கோங்க. கொடுத்துரு. அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்மா.
ஹாப்பி pongal உங்களுக்கும்.
இப்போ நான் உங்ககிட்ட pongal ரிலேட்டடா ஒரு கொஸ்டின் கேட்பேன். நீங்க கரெக்டான ஆன்சர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு பரிசு உண்டு. ஆன்சர் தெரியல அப்படின்னாலும் நாங்க பரிசு கொடுப்போம். சரிங்களா?
சரி.
பச்சை அரிசிக்கும் புழுங்கல் அரிசிக்கும் என்னக்கா வித்தியாசம்?
தேசல்.
தெரிஞ்சதை சொல்லுங்க.
பச்சையா இருந்தா பச்சை அரிசி, சமைக்கிறதுக்கு புழுங்க அரிசி.
அவ்வளவுதானா? சரி, நீங்க சொன்ன ஆன்சர் தப்பு. இருந்தாலும் நீங்க வந்து pongal பரிசு வாங்கிக்கோங்க. Advance happy Pongal.
Happy Pongal.
வாங்க பரிசு கொடுங்க.
ரொம்ப நன்றி.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
உங்ககிட்ட இப்ப நான் வந்து pongal ரிலேட்டடா ஒரு கொஸ்டின் கேட்பேன். சரிங்களா? நீங்க கரெக்டான விட சொன்னீங்கன்னா உங்களுக்கு pongal பரிசு உண்டு.
ம் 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 ம்.
அப்படி இல்லை அப்படின்னாலும் நாங்க பரிசு கொடுப்போம். சரி, இப்ப கேள்வி கேட்கிறேன். பச்சரிசிக்கும் புழுங்கல் அரிசிக்கும் என்ன வித்தியாசம்?
பச்சரிசிக்கு தான் என்ன வித்தியாசம்? பச்சரிசி தான் போடுவாங்க.
ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேக்குறேன்.
பச்சரிசின்னா வெள்ளையாக இருக்கும். அதுனா கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும்.
ஒரு மாதிரினா
கொஞ்சம் அழுக்காக இருக்கும், கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும்.
இல்ல.
ம்
சரி, ஓகே, நீங்க சொன்ன விடை தப்பு. இதுக்கு வந்து பதில் வேற. சரிங்களா?
ம்
இருந்தாலும் பரவாயில்ல, pongal பரிசு வாங்கிக்கோங்க. Advance happy Pongal.
ம். <laughs>
அக்கா வணக்கம்க்கா.
வணக்கம்ப்பா.
pongal வருது இல்லையா? சோ பொங்கலுக்காக இந்த போட்டி வைக்கிறோம். என்ன அப்படின்னா நான் உங்ககிட்ட pongal ரிலேட்டடா ஒரு கேள்வி கேட்பேன். நீங்க கரெக்டா ஆன்சர் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு கிஃப்ட் உண்டு.
சரிப்பா.
ஆன்சர் தெரியல அப்படின்னாலும் நாங்க வந்து பரிசு கொடுப்போம். சரிங்களா? பொங்கலோ pongal பொங்கலோ pongal என்று பாடுங்கள் அப்படின்னு சொன்ன கவிஞர் யாரு?
பாரதிதாசன்.
கரெக்டா சொல்லிட்டாங்க. சோ உங்களுக்கு வந்து pongal பரிசு வாங்கிக்கோங்க. Advance happy Pongal.
தேங்க்யூப்பா.
பாப்பா கொண்டு வாங்க.
நன்றிப்பா.
Thank you. அக்கா வணக்கம்க்கா.
வணக்கம்ப்பா.
என்ன அப்படின்னா pongal வருது இல்லையா, அதுக்காக ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி வச்சிருக்கோம். உங்ககிட்ட நான் pongal ரிலேட்டடா ஒரு கேள்வி கேட்பேன். நீங்க கரெக்டா பதில் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கான பரிசு உண்டு. உங்களுக்கு பதில் தெரியல அப்படின்னாலும் நாங்க வந்து கிஃப்ட் கொடுப்போம்.
சரி.
சரிங்களா? பச்சை அரிசி புழுங்கல் அரிசின்னு ஏன் சொல்றாங்க, ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்?
நெல் அவிச்சு அத வந்து நெல் அவிச்சு அத இது பண்ணாங்கன்னா, புழுங்கல் அரிசி தான். இல்லன்னா பச்சை அரிசி. அது pongal பண்ணிக்கலாம். அவிச்சோம்னா, அது சாதம் அந்த மாரி செய்றதுக்கு உதவும்.
ஓகே, கரெக்டான ஆன்சர் இதுதான். பச்சரிசிக்கும் புழுங்கல் அரிசிக்கும் உண்டான விளக்கம் இதுதான். சோ வந்துட்டு பதறாதீங்க. Advance happy Pongal. So உங்களுக்கான கிஃப்ட் வாங்கிக்கோங்க. கிஃப்ட் கொடுத்துரு பாப்பா. அட்வான்ஸ் ஹாப்பி pongal சொல்லுங்க. Advance happy Pongal. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பொங்கலுக்கு இன்னொரு பேர் என்ன ஐயா?
பொங்கலுக்கு இன்னொரு பேர் என்ன வருகிறது?
பொங்கல்னு சொல்றோம் இல்லையா, அது இன்னொரு பேர்ல நம்ம என்ன எப்படி சொல்லுவோம் பொங்கலை?
ஆமாம்,
உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க, தெரியலனாலும் பரவாயில்ல.
தெரியாதே.
தெரியாதா? சரி பரவாயில்ல. ஆயாக்கு pongal வாழ்த்துக்கள். பரிசு வாங்கிக்கோங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
pongal ரிலேட்டடா இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன், தெரிஞ்ச பதில சொல்லுங்க.
கேளுங்க. சரிப்பா.
பொங்கலுக்கு இன்னொரு பேர் என்ன?
ஐயோடா, போகி பண்டிகை. போகி பண்டிகை முத நாள்ல.
பொங்கலுக்கு இன்னொரு பேர் என்ன?
தெரியலையேப்பா.
தெரியலையா? சரி பரவாயில்ல. pongal நல்வாழ்த்துக்கள். பரிசு வாங்கிக்கோங்க.
ஏன்
நீங்க பேசுறத போன்ல பாக்க முடியலையா? வருத்தப்படுறாங்க, போன் தர மாட்டாங்களா?
என்ன தர மாட்டேங்குது வீட்டில் பிள்ளைய. ஐயோ தம்பி பேசுறது கொண்டா நான் பார்க்கணும்னு போவேன்.
சரி சரி
நமக்கு நான்.
சரி சரி. அங்கிள் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
kiramathu veadikkai அப்படிங்கிற எங்க சேனலுக்காக இந்த வீடியோ எடுக்கிறோம்.
சரி.
பொங்கலை முன்னிட்டு ஒரு சின்ன விழா கொண்டாடுறோம். நான் இப்போ வந்து உங்ககிட்ட pongal ரிலேட்டடா ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். பதில் தெரிஞ்சது அப்படின்னா சொல்லுங்க, இல்லைனாலும் பரிசு உண்டு. சரிங்களா?
சரிப்பா.
பச்சை அரிசிக்கும் புழுங்கல் அரிசிக்கும் என்ன வித்தியாசம்?
பச்சை அரிசி அப்படின்னா, நெல்லுலேருந்து எடுக்கிறோம்ல, அதை டைரக்டா அப்படியே எடுத்தோம்னா, அரைச்சோம்னா பச்சை அரிசி.
ம் சரி,
அதையே வச்சு வேக வச்சு, அப்புறம் ரைஸ் மில்லில் அரைச்சிங்கன்னா அது புழுங்கல் அரிசி.
ஓகே, கரெக்டான விடையை சொல்லிட்டீங்க. Advance happy Pongal.
Thank
பரிசு வாங்கிக்கோங்க அங்கிள். பரிசு கொடுங்க.
you. Thank you.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
பொங்கலை முன்னிட்டு நான் இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பேன். நீங்க கரெக்டா பதில் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு pongal பரிசு உண்டு. உங்களுக்கு பதில் தெரியல அப்படின்னாலும் பரிசு கொடுப்போம். சரிங்களா? பொங்கலோ pongal பொங்கலோ pongal என்று பாடுங்கள் அப்படின்னு சொன்ன கவிஞர் யாரு?
<laughs> அம்.
சும்மா தெரிஞ்சதை சொல்லுங்க.
தமிழ் மக்கள் எல்லாருமே அப்படிதான் அந்த நாளையில இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க இப்போ உள்ளவங்களும்.
இல்ல அப்படி பாடுங்க தெரியலையா?
ஆனா யார் சொன்னாங்கங்கிறது எனக்கு சரியா.
சரி பரவாயில்ல, இருக்கட்டும். Advance happy Pongal. உங்களுக்கான பரிசு pongal பரிசா வாங்கிக்கோங்க. அண்ணா வணக்கம்.
சொல்லு.
pongal வருது இல்லையா, சோ அதுக்காக ஒரு சின்ன கொண்டாட்டம்.
ஆமா. ம்.
நான் உங்ககிட்ட pongal ரிலேட்டடா ஒரு கொஸ்டின் கேட்பேன். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா சொல்லுங்க, இல்ல அப்படின்னாலும் பரிசு உண்டு.
கேளுங்க.
ஓகேங்களா?
ஓகே.
ஜல்லிக்கட்டு மாடு இருக்குல்ல, மாட்டோட கொம்புல கட்டக்கூடிய ஒரு பொருள் சொல்லுங்க.
ஆமா.
என்ன கட்டுவாங்க?
கொம்புல துண்டு கட்டுவாங்க. சோம்பு துண்டு.
வேற கரெக்டான ஒரு பொருள் சொல்லுங்க.
வேற வேற
அதனாலதான் ஜல்லிக்கட்டு அப்படின்னு பேர் வந்துச்சு.
இந்த இது காசு மாலை மாதிரி.
நெத்திப்பாறை.
இல்ல வேற ஏதாவது?
வேற அவ்வளோதான் தெரியும். கொம்புல எலுமிச்சம்பழம் வைப்பாங்க. அவ்வளோ.
இல்ல. சரி, பரவாயில்ல பரவாயில்ல, வாழ்த்துக்கள். Advance happy Pongal. பரிசு வாங்கிக்கோங்க. அதுக்கான ஆன்சர் அது இல்ல. கொடுங்க பரிசு கொடுங்க.
பாப்பா கை கொடு.
ஹாப்பி pongal சொல்லிடு.
pongal வாழ்த்து.
ஹாப்பி pongal. அம்மா வணக்கம்மா. நான் இப்போ வந்து உங்ககிட்ட pongal ரிலேட்டடா ஒரு கொஸ்டின் கேட்பேன்.
வணக்கம்.
உங்களுக்கு தெரிஞ்ச பதில சொல்லுங்க. உங்களுக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னாலும் பரிசு உண்டு. சரிங்களா? பச்சரிசிக்கும் புழுங்கல் அரிசிக்கும் என்ன வித்தியாசம்?
பச்சை அரிசி அவிக்க வேண்டாம், வேக வைக்க வேண்டாம்.
ம்
நெல் புழுங்கல் அரிசி நெல் வேக வச்சு அரைக்கணும்.
ஓகே, சரியான பதில் சொல்லிட்டீங்க.
அவ்வளோதான்.
Advance happy Pongal. பரிசு வாங்கிக்கோங்க. சரி ஐயா, பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ, இது ஒரு கேள்வியா? பொங்கலுக்கு pongal சாப்பிடலாம், தீபாவளிக்கு தீபாவளியா திங்க முடியாது.
சரிங்க ஐயா, pongal பரிசு வாங்கிக்கோங்க.
சரி சரி, அப்படி வர்றதா?
அதுதான் பரிசுக்கு தான். என்னைய கேளுங்க என்னன்னு. நீங்க தான் வேற லெவல்ல வந்திருக்கீங்க, வாங்க. சொல்லுங்க சொல்லுங்க மேடம், நான் என்னன்னு கேக்குறேன்.
அம்மா வணக்கம்மா. நாங்க kiramathu veadikkai அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல்ல இருந்து பேட்டி எடுக்கிறோம்.
சொல்லுங்க.
சரிங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க.
பொங்கலை பத்தி இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பேன்.
ஆ
கரெக்டான பதில் சொன்னீங்கன்னா பரிசு உண்டு, இல்ல அப்படின்னாலும் பரிசு கொடுப்போம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சரிங்களா? அரிசிக்கு இன்னொரு பேர் என்ன?
அரிசிக்கு இன்னொரு பேர் என்னன்னா அரிசி. அரிசி தான். அப்புறம் இன்னொரு பேர் என்ன அதுக்கு இருக்கு சொல்லுங்க. அரிசி இல்ல அரிசி அரிசி சி அப்படின்னு தானே வருது. அப்புறம் என்ன அதுல என்ன இருக்கு பேரு? அரிசி வேற இல்லைன்னா அதுல என்ன இருக்கு? இது ரெண்டும் தான்.
நன்றிமா. Advance happy Pongal.
சரி சரிம்மா சரிம்மா
பரிசு வாங்கிட்டு போங்க. இப்படி பதில் சொன்னதுக்கே உங்களுக்கு பரிசு.
சரிம்மா சரிம்மா சரி. எடுப்பா எடுப்பா, நச்சுன்னு எடுப்பா. இங்க பாருங்க, எடுங்க. சரிம்மா, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
வரவா வரவாப்பா.
அக்கா வணக்கம்க்கா.
வணக்கம்.
நான் இப்போ வந்து pongal ரிலேட்டடா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பேன். சரிங்களா? எங்க சேனல்ல போடுறதுக்காக.
ஆ சரி.
உங்களுக்கு பதில் தெரிஞ்சா சொல்லுங்க, இல்ல அப்படின்னாலும் பரிசு உண்டு.
ம்.
ஓகேங்களா? அந்த காலத்துல அரிச்சுவடின்னு சொல்லி கொடுத்தாங்க இல்லையா?
ஆமா.
சோ அந்த அரிச்சுவடிக்கும் அரிசிக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. அது என்ன
அது என்னன்னு தெரியல பாப்பா.
தெரியலையா?
ம்.
என்ன சம்பந்தம் அப்படின்னா, அந்த காலத்துல பேனா பென்சில்லாம் இல்லாத காலத்துல அரிசியை கொட்டி அதுலதான் வந்து எழுத வந்து சொல்லி கொடுப்பாங்க. அதுதான் அரிச்சுவடி. சோ இதுதான் வந்து ரெண்டுத்துக்கும் உள்ள சம்பந்தம். சரிங்களா?
ஆ.
Advance happy Pongal. ரொம்ப நன்றி. பரிசை வாங்கிக்கோங்க.
Thank you, thank you.
வாங்க. ஸோ அவ்வளோதான் மக்களே, நம்மளோட pongal பரிசு கொடுக்குற ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியா முடிவடைஞ்சிச்சு. நம்ம கேட்ட கேள்விகளுக்கு மக்கள்ல சில பேருக்கு வந்து சரியான பதில் தெரியல, சில பேர் கரெக்டான ஆன்சர் சொன்னாங்க. இருந்தாலும் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம பரிசு கொடுத்தாச்சு. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ பரிசு வாங்கினவங்களும் ஹாப்பி, கொடுத்த நாங்களும் ரொம்ப ஹாப்பி. நம்ம சேனல் பாக்குற சப்ஸ்கிரைபரா இருக்கட்டும் மத்தவங்களா இருக்கட்டும் அனைவருக்கும் இனிய pongal நல்வாழ்த்துக்கள். ஸோ இப்போதான் நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா, நான் பாரதி, நம்ம சேனல் kiramathu veadikkai மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Bharathi. Bye bye.